அப்புறம் ஏன்டா சிரிச்சேன்னு சிந்திக்கிறேன் நான். ஏன்னா இப்போ காலம் அப்படி இருக்குது. நான் சின்ன பசங்கிட்டலாம் பேசுறதே கிடையாது. ஒரு பையன் சொன்னான், சார் நீங்கள் சித்தப்பா மாதிரியே பேசுறீங்க சார்னா. என் சித்தப்பா, உங்கள் சித்தப்பா என்ன மாதிரி பேச்சாளர் இருப்பானே? இல்லைங்க சார், உங்களை மாதிரி அவன் லூசு மாதிரி பேசுவாருன்னா. ஒரு கல்யாண வீட்டில் என்னை பேச கூப்பிட்டுருந்தாங்க. வந்தார், சார் மூவாயிரம் பத்திரிக்கை அடித்தோம் சார், நாலாயிரத்தி ஐநூறு பேர் வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, மளிகை சாமானும் வாங்க முடியாது, சரியா அந்த சாப்பாட்டு நேரத்துக்கு வந்தீங்கன்னா உங்கள் பேச்சை கேட்டு சாப்பாடு முக்கியமாக உயிர் முக்கியமானு பாதி பேர் தெரிச்சு ஓடிடுவாங்க சார். நான் அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப அழகாக ரசிக்கிறீங்க. பேசுறது கஷ்டமாக கேட்குறது கஷ்டமானா உண்மையிலே கேட்குறது தான் கஷ்டம். உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றி என்பது நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான். எப்பவுமே தீர்ப்பு ஒரு அரை மணி நேரம் சொல்லுவேன், ஒரு பத்து நிமிஷத்தில் நான் முடிச்சிடுறேன். நேரம் அதிகமானதுனால அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். ஜல்லிக்கட்டுக்கும் தாலிக்கட்டுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குதுங்க. இந்த ஜல்லிக்கட்டில் பார்த்தீங்கன்னா காளை மாட்டை வளர்த்தவர் தப்பிச்சிருவார், அதை அடக்க போனவன் மாட்டிக்குவான். அந்த மாதிரி தான் தாலி கட்டும். வளர்த்தவர் தப்பிச்சிடுறாரு, மூணு முடிச்சு போட்டவன் மாட்டிக்கிறான். சார் இன்னைக்கு நிம்மதியாக இருக்கும்போது மனைவியை தேடுறதும் மனைவி வந்ததுக்கப்புறம் நிம்மதியை தேடுறதுமே பொழப்பா போச்சுங்க ஆம்பளைங்களுக்கு. ஆனாலும் பொண்ணு கேட்டு திரும்புகிறாங்க. ஒரு அம்மா டாக்டர் கிட்ட தன் புருஷனை கூப்பிட்டு வந்தாங்க. டாக்டர் டாக்டர் ஆறு மாசமா எங்க புருஷனுக்கு தூக்கத்துல பேசுற வியாதி இருக்கு டாக்டர், ஏதாவது ஒரு வைத்தியம் பண்ணுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிச்சு. தூக்கத்துல பேசுறாராமா, பகல்ல கொஞ்ச நேரம் நீங்க பேசாம இருங்கம்மா, அவரை பேச விடுங்க, தூக்க வியாதி சரி போயிடுனாராம். இன்னைக்கு யார் வீட்டுல பேச முடியுது? என் பையன் கேட்டான், அப்பா ஏன் தாய்மொழி தாய்மொழின்னு பேர் வச்சிருக்கிறாங்க, தந்தை மொழின்னு ஏன்பா பேரு வைக்கலன்னு கேட்டான். டேய் உங்க அம்மா என்னை என்னைக்காவது வீட்டில் பேச விட்டுக்கிறாடா, எப்படா தந்தை மொழின்னு வரும்னு சொன்னேன். இன்னைக்கு வீட்டு நிலவரம் வந்து அப்படி இருக்குது. தாமஸ் ஆல்வா எடிசன் தெரியும் உங்களுக்கு, நூற்றுக்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு நமக்கு அர்ப்பணித்தவர். அவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த ஒளி வாங்கி இல்லை, நாம இல்லை, இந்த வெளிச்சம் இல்லை, எதுவுமே இல்லை. அவருக்கு ஒரு பாராட்டு விழா, கிராம பூனை கண்டுபிடிப்பதற்காக ஒரு பாராட்டு விழா நடக்குது. மேடையில் உட்காந்துருக்காங்க. அப்ப பக்கத்துல ஒரு பெண் உட்கார்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் கிட்ட சொல்றாங்க, சார் உண்மையிலேயே பேசும் கிராம பூனை கண்டுபிடிச்ச நீங்க கடவுளுக்கு அடுத்தபடியா நீங்க தான் சார். நாங்க கடவுளுக்கு அடுத்தபடியான்றதை நான் ஏத்துக்க மாட்டோமா, கடவுளுக்கு ஒரு படி மேலன்னு சொல்லுன்னு தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னாராம். எப்படின்னு கேட்டப்ப, இப்ப நான் கண்டுபிடிச்ச பொருளை எல்லாம் நான் நினைச்சா ஆஃப் பண்ணிடலாம், ஆனா கண்டுபிடிப்பு கடவுளுடைய கண்டுபிடிப்பான பெண்கள் பேசுறத அந்த கடவுளையே நினைச்சா கூட நிறுத்த முடியாதுன்னு சொன்னாருன்னு சொன்னா இன்னைக்கு ஆண்கள் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கான் பாருங்க.
சார், இன்னைக்கு பல ஆண்கள் அவளை கல்யாணம் பண்ண முடியலையேன்னு புலம்புறாங்க. சில ஆண்கள் இவளை கல்யாணம் பண்ணட்டுமே பண்ணிட்டுமேன்னு புலம்புறாங்க. இன்னும் ரெண்டு பேர் கல்யாணம் ஆகலையேன்னு புலம்புறாங்க. மொத்தத்துல ஆம்பளைங்களோட புலம்பலுக்கு காரணமே பெண்கள் தான் சார். போட்டா சார் கவியரசு கண்ணதாசன், காட்டுக்குள் தேனீக்குள் கூட்டுக்குள் இருந்ததை தம் பாட்டுக்குள் வைத்த கவிஞன் கண்ணதாசன். எல்லாரும் வார்த்தையை போட்டு பாட்டு எழுதுவாங்க, ஆனால் தன் வாழ்க்கையையே வார்த்தையாக போட்டு எழுதியவர் தான் கண்ணதாசன். அவர் பாடினார், எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது, எனது கைகள் தழுவும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் மீட்டும் போது மலரும் சுடுகின்றது. என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே, கண்ணை கொடுத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவனே, ஓ இறைவன் கொடியவனே. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும், அங்கே எனக்கோர் இடம் வேண்டும், அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, ஆண்டவன் சன்னதி, அதுதான் ஆண்களுக்கு நிம்மதி என்று கண்ணதாசன் சொன்னார்னு சொன்னான். எப்படி சார் பெண்களால குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்க முடியும் சார்? இன்னைக்கு ஆண் என்ன வேண்டான்னா எல்லா சந்தோஷத்தையும் என் மனைவிக்கு கொடு, அவளை மட்டும் எனக்கு கொடுன்னு வேணும்னா அது கணவன் சார். எல்லா சம்பளத்தையும் என்கிட்ட கொடு, உங்க அம்மா அப்பாவை எனக்கு தெரியாது ஆளை விடுன்னு சொல்றதா சார் இன்னைக்கு பொம்பளைங்களா இருக்கிறாங்க. எப்படி இப்படி சம்பளம் சம்பளத்தை மட்டும் வாங்குறாங்களே, எங்க அப்பா அம்மாவை பாக்குறாங்களா அப்படின்னு அழகா கேட்டாங்க சார். இன்னைக்கு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா பெண்கள் தான் சார். கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ் கிட்ட ஒரு இளைஞன் கேட்டான், சார் நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறது நன்மையா தீமையான்னு கேட்டான். அதை அவர் சொன்னாரு, கல்யாணம் பண்ணிக்கலான்னு பண்ணாலும் தீமை, பண்ணனாலும் தீமைன்னு சொன்னார். ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கை அப்படி இருக்குது சார். சார் பெண்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி அழக வச்சும் கல்யாணத்துக்கு பின்னாடி அழுகைய வச்சுமே வாழ்க்கையை ஓட்டிடுறாங்க சார். ஆனா ஆண்களுக்கு வாய் விட்டு அழ கூட சுதந்திரம் இல்லையே இந்த தேசத்துல, எப்படி சார் மகிழ்ச்சி அப்படின்னு இவங்க எல்லாம் கேட்டாங்க. அதே கண்ணதாசன் கொடுத்தார் ஒரு பாட்டு, கண்கள் காட்டும் அன்பு என்பது நம் கண்ணில் நீரை வரவழைப்பது, பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம் ஆக்கி அலைய வைப்பது. அழகா சொன்னான் சார். பெண்களால எங்க சார் மகிழ்ச்சி அப்படின்னு. சார், இன்னைக்கு உலகமே செஸ் சாம்பியன் வீரர் குகேச பாராட்டுறோம். அந்த குகேசனுடைய வெற்றிக்கு பின்னால யார் இருக்காங்கன்னு தெரியுமா சார்? குகேசனுடைய தந்தை ஒரு மருத்துவர். அந்த மருத்துவர் பணியை தன் மகனுடைய அந்த வெற்றிக்காக ராஜினாமா செஞ்சுட்டு அவன் கூடவே இருந்து உழைச்சார் சார். தியாகம் செஞ்சார் சார். அதை கொடுத்தா ஒரு பாட்டுல, மலைக்காகத்தான் மேகம் அட கலைக்காகத்தான் நீயும் உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனே வா, சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு, மகனே வா மகனே வா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், அவன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது, போர்க்களம் நீ புகும்போது உன் தைப்பது கால் அறியாது. மகனே மகனே, காட்டுக்கு ஓய்வென்பதேது அடையேது, கலைக்கு ஒரு தோல்வி கிடையாது கிடையாது. சார், சமீபத்துல டிராகன் ஒரு படம் வந்துச்சுங்க. அதுல கதாநாயகன் வாழ்க்கையை இழந்துட்டு வந்து நிப்பான். அவங்க அப்பா சொல்லுவார், கண்ணு எல்லாம் போச்சுன்னு நினைக்காத கண்ணு, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பி, உன்னால சாதிக்க முடியும்னு சொன்னாருன்னு சொன்னா, சார் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் என்னுடைய தீர்ப்பை சொல்றேன். ஒரு பெண் எழுதிய கவிதை, இதை வச்சு நான் தீர்ப்பா சொல்றேன். ஒரு பெண் எழுதியிருக்கிற ஒரு கவிதை, நான் சிறு வயதாக இருந்த போது துணிக்கடைக்கு சென்றால் துணியினுடைய விலையை பார்ப்பாள் என் அம்மா. ஆனா அந்த துணி பிடிச்சிக்குதா அப்படின்னு பார்ப்பாள் என்னுடைய அப்பா. நான் வளர்ந்த பிறகு நகை கடைக்கு போய் நகையை பார்த்தா அது பிடிச்சிருக்குதா அப்படின்னு பார்ப்பார் என்னுடைய அப்பா. அவருடைய விலை என்னன்னு பாப்பா என்னுடைய அம்மா. கல்யாணம் ஆயிடுச்சு சார். நான் புருஷன் கூட புருஷன் வீட்டுக்கு புறப்படுறேன். எங்க அம்மா ஓடி வந்து பலமுறை சொன்னாங்க, மகளே நகைப்பத்திரம் நகைப்பத்திரம்னு சொன்னாங்க. ஆனா எங்க அப்பா மாப்பிள்ளை கிட்ட லேசா காதோரம், மாப்பிள்ளை என் மகபத்திரம் அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னா, என் அம்மாவை பார்த்து அழ தோன்றுகிறது, ஆனால் என் அப்பா அப்பாவை பார்த்து இரு கைகூப்பி தொழ தோன்றுகிறது என்று சொன்னான்னு சொன்னா, இன்னைக்கு குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு காரணமாக இருப்பவர்கள் ஆண்களே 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 அப்படின்னு தீர்ப்பு சொல்லணும்னு இந்த மூணு பேரும் நினைக்கிறாங்க.
இவங்க மூணு பேரும் பேசுனதை பார்க்கல இல்லைங்களா சார்? இன்னைக்கு ஆண்களும் சம்பாதிக்கிறாங்க, பெண்களும் சம்பாதிக்கிறாங்க. ஆண்கள் காலையில வேலைக்கு போகும்போது அச்சம் இல்லை அச்சம் இல்லைன்னு போறான். சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது தண்ணியை போட்டு மிச்சம் இல்லை மிச்சம் இல்லைன்னு வர்றான். ஆண்களுக்கு சம்பாதிக்க தெரியும் சார், ஆனா பெண்களால் தான் சார் சிக்கனமா சேமிக்க முடியும். அதுதான் ஒரு பாட்டுல சொன்னா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க ஆறுநூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க ஆறுநூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. சார், அந்த ரூபாய் நோட்டை மாத்தினாங்க. கொரோனா காலத்துல எல்லாம் குடும்பத்தை காப்பாத்தினது பெண்கள் சேர்த்து வைத்த சிறுவாடு என்பதுதான் சார் உண்மை, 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 உண்மை சார். செங்கல்லாலும் சிமெண்டாலும் கட்டப்பட்டது அறை. அந்த அறை பெண் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச பிறகுதாங்க வீடா மாறுது சார். இங்க இருக்கிற ஆண்களை பார்த்து நான் பணிவா கேட்கிறேன் சார். நம்ம ராஜேஷ் சார் பக்கத்துல இருந்து அவர் ரசிச்சாருன்னா அகில இந்திய ஜெயந்தி ரசிகர் மன்ற தலைவரே அவர் தான். அப்படி ரசிச்சார் சார். நான் கேட்குறேன், நீங்க கட்டின வீடு தான் சார். உங்க வீட்டு சமையல் அறையில எந்த டப்பாவில் எந்த பொருள் இருக்குன்னு இங்க இருக்கிற ஆம்பளை யாராவது சொல்ல முடியுமா? உண்மையா இருந்தா கை தட்டுங்க, உண்மையா இருந்தா கை தட்டுங்க. சொல்ல முடியுமா? பெண்களால் தான் சார் முடியும், பெண்களால் தான் முடியும் சார். ஒரு சின்ன அறையை வீடா மாத்துவா, ஒரு சாதாரண அகல் விளக்கை ஏற்றி வச்சு கோயிலா மாத்துவா, கொஞ்சம் மளிகை சாமான் கொடுத்தா விருந்தே வச்சிருவா சார். அதான் கவியரசு கண்ணதாசன் சொன்னார், என் மனைவி பொன்னம்மா கத்திரிக்காய் கூட்டு வைத்தால் கடவுளுக்கே ஆசை வரும், கா என் தன் கவி செவிகள் பழுதானாலும் தன் கவிகள் பழுதாகாமல் பார்த்து கொண்ட ராசாத்தி அப்படின்னு எழுதாருன்னு சொன்னா சார், வாழ்க்கையில ப்ராப்பர்ட்டி இருக்கலாம், பஞ்சு வாழ்த்தி இருக்கலாம், ஏன் பாப்புலாரிட்டி இருக்கலாம், பொண்டாட்டி இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை சார். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன் சார், நேரத்தின் அருமை கருதி. மகாகவி பாரதியார் வாழவே இல்லை என்கிறது பொருளாதாரம், ஏன்னா அவரது வறுமை. ஆனால் அவர் சாகவே இல்லை என்று சொல்கிறது சரித்திரம். ஒரு கவிஞன் எழுதுனா, பாரதியாரை கொன்றது திருவல்லிக்கேணி யானை அல்ல, அவன் வீட்டு காளிப்பானைன்னு எழுதினான். அந்த காளிப்பானையிலும் குடும்பம் நடத்தி எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று பாரதியாரை பேச வைத்தது அவருடைய மனைவி செல்லம்மாள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சாதாரண ஆத்மாவாக இருந்த காந்தியடிகளை மகாத்மாவாக்கியது அவருடைய மனைவி என்பதை என் சகோதரி சொன்னார்கள். எவ்வளவு ஒரு அற்புதமான செய்தி அது நமக்கு அன்று பாத்திரம் துலக்கிய கரங்கள் இன்று பாரதம் துலக்க புறப்பட்டிருக்கின்றன. அன்று நகைகளை சுமந்த தோள்கள் இன்று நாட்டை சுமக்க தயாராகிவிட்டன. அன்று களை பறித்த கரங்கள் இன்றைக்கு கம்ப்யூட்டரை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அன்று ரசம் வைத்த கரங்கள் இன்றைக்கு ராக்கெட்டை ஏவிக் கொண்டிருக்கின்றன. அன்று மெட்டி அணிந்த பெண்களின் கால்கள் இன்றைக்கு மெட்ரோ ரயில் இயக்கி இயக்கிக் கொண்டிருக்கிறது. சார், ஒரு காலத்துல புருஷன் சொன்னான் மனைவியை, வீட்டில் இரு உன்னை நான் மகாராணி மாதிரி காப்பாத்துறேன்னு சொன்னான். ஆனா இன்னைக்கு பெண்கள் சொல்றாங்க, மாமா நீ வீட்டில் இரு உன்னை மகாராஜா மாதிரி காப்பாத்துறேன்னு சொல்றான். அன்னைக்கு சொன்னாங்க, ஒரு பெண் வீட்டை விட்டு தாண்டலன்னா படி தாண்டலன்னா தான் பத்தினின்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு பெண் வீட்டை விட்டு படியை தாண்டவில்லைன்னு சொல்றான், அந்த வீடே பட்டினி என்ற நிலைக்கு இன்றைக்கு உருவாகி இருக்கிறதுன்னு சொன்னா, சார் இன்னைக்கு குடிகார கணவன் கிட்ட மாட்டி எத்தனை பெண்கள் சார் தன் குழந்தைகளுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆண்களும் சம்பாதிக்கிறாங்க, பெண்களும் சம்பாதிக்கிறாங்க. ஆனா அதை குடும்பத்துக்காக நிர்வகிக்கிற அந்த பொறுப்பு பெண்கள் கிட்ட தான் சார் இருக்கு. நிறைய ஆண்கள் நீங்க நினைக்கலாம் நம்ம மனைவி நம்ம மேல அக்கறை இல்லைன்னு, அது பொய் சார். மிகப்பெரிய பட்டிமன்ற நடுவர், திருப்பத்தூரை சார்ந்த ஒரு நடுவர், அவருக்கு சுகர் வந்துருச்சு. பல நாள் அவர் வந்து சர்க்கரை இல்லாமல் காப்பி சாப்பிட்றாரு. ஆனால் சர்க்கரை போட்ட காப்பி சாப்பிடணும்னு அவருக்கு ரொம்ப நாள் விருப்பம். ஒரு நாள் எப்படியாவது ஏமாற்றி நம்ம சுகர் போட்ட சர்க்கரை போட்ட சாப் காப்பி சாப்பிட்டோன்னு ஆசை. மனைவி ரெண்டு டம்ளரில் காப்பி கொண்டு வந்து வச்சாங்க. யாரோ காளிம்பள்ளம் அழுத்துறாங்க பாருமா, போய் கதவை பார்த்துட்டு கதவை பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்புறாரு. டக்குன்னு அந்த அம்மாவுக்கு வச்சு எடுத்த காப்பி எடுத்து சாப்பிட்றாரு. எடுத்து பார்த்து சாப்பிட்டா அதுலேயும் சர்க்கரை இல்லை. அந்த அம்மா வந்தாங்க, உண்மையை சொல்லிட்டார். சர்க்கரை போட்ட காப்பி நீ சாப்பிடுவேன்னு சொல்லி ஏமாற்றி அதை குடிச்சிடலான்னு சொல்லி நான் சாப்பிட்டேன், நீ அதை சர்க்கரை போடலையான்னு கேட்டப்ப அந்த மனைவி சொன்னா, உங்களுக்கு என்னைக்கு சர்க்கரை வந்ததோ அண்டையிலிருந்து நான் சர்க்கரை போட்டு டீ குடிப்பதில்லைன்னு சொன்னான்னு சொன்னா. சார், மனைவி நம்மளை கவனிக்காத மாதிரி தான் சார் இருப்பாங்க. அவங்க கவனம் முழுவதும் கணவன், தன் குடும்பம், இது மேலே தான் சார் இருக்கும். ஒரு குழந்தை பிறந்ததும் ஆண் ரொம்ப மகிழ்ச்சி அடைவான், கொஞ்சுவான். ஆனால் அது ஒரு ஏதாவது ஆய் உட்காந்து வச்சானா முகம் சுளிப்பான், உண்மையா இல்லையா? ஆனால் அதை முகம் சுளிக்காமல் செய்கிற ஒரு பெண் தான் சார். அந்த குழந்தை பருவத்துக்கு வரும், அந்த பக்குவத்தை சொல்லிக் கொடுக்குற ஒரு பெண். அந்த குழந்தைக்கு கல்யாணம், அந்த வளர்ந்த பிறகு கல்யாணம் ஆகும், அந்த பக்குவத்தை சொல்லிக் கொடுக்குற ஒரு பெண். அந்த பொண்ணு கர்ப்பமாகும், அந்த பக்குவத்தை சொல்லிக் கொடுக்குற ஒரு பெண். அதுக்கு குழந்தை பிறக்கும், அதுக்கும் பார்க்குற ஒரு பெண். இது ஆண் செய்ய முடியாது சார். ஆணால் செய்யக்கூடிய வேலையை பெண்ணால் செய்ய முடியும். ஆனால் பெண்ணால் செய்யக்கூடிய வேலையை ஆண்களால் ஒருபோதும் செய்யவே முடியாது சார், செய்யவே முடியாது. இளையராஜா அவருடைய ஒரு பாட்டை வச்சு நான் தீர்ப்பு சொல்றேன் சார். ஒரே ஒரு பாட்டு, நல்ல பேரை நீ எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசை நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம், போற வழி போக விட்டா பிள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், வாரதெல்லாம் வாங்கி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம், நெஞ்சு மந்திரம் சொன்னா வந்திருந்துதான் தெய்வம் மயிலும். ஒண்ணு கொடுத்து ஒண்ணு வாங்கினா அன்பு என்னடா பண்பு என்னடா, தந்தாலும் தராம போனாலும் தாங்கும் அவ கோவில் தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. மைக் செட் ஆனாலும் பார்க்கறார், யோ என்னதான் ஏன் சொல்ல வர்ற? குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணம் ஆண்களா பெண்களாயா? ஆண்களுக்கு நாற்பத்தொன்பது மதிப்பெண், பெண்களுக்கு கூடுதலா ரெண்டு சேர்த்து ஐம்பத்தோரு மதிப்பெண். ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணம் பெண்களே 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 என்ற என் தீர்ப்பை சொல்லி, விழிக்கட்டும் விழிகள், விடியட்டும் இரவு, சாகட்டும் சங்கடங்கள், சரியட்டும் சவால், வாழட்டும் தமிழ், வளரட்டும் கொலசனலை திரௌபதி அம்மன் புகழ் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.